வணக்கம். போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் ஜெயங்கொண்டத்தில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். இனி விரிவான செய்திகள். தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் என முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். அதன்படி Ariyalur mavattam ஜெயங்கொண்டம் நான்கு ரோட்டில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் முன்னாள் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏவும் மாவட்ட அவைத் தலைவருமான ராமஜெயலிங்கம் தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டு நான்கு ரோட்டை மையமாக வைத்து நான்கு திசைகளும் சாலை ஓரங்களில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தை போதை மாநிலமாக மாற்றிய தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும் என்றும், தமிழக காவல்துறை கைகள் கட்டப்பட்டு விட்டது என்றும் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். அதிமுக சார்பில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலி போராட்டம் காரணமாக ஜெயங்கொண்டம் நான்கு ரோட்டில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் பாதிப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
எப்படி வெல்லும்?